இந்த வீடியோக்கு முன்னாடி பார்ட் ஒன்ல வந்து நம்ம என்ன பத்தி பேசியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போலீஸ் அதாவது காவலர்களை தண்டிக்கிறதுக்கு, அவங்க தப்பு பண்ணா தண்டிக்கிறதுக்கு எதுவும் சட்டம் இருக்கா அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பேசியிருந்தோம். இந்த பார்ட் டூல வந்து என்ன நம்ம வந்து பார்க்க போறோம்னா, அந்த காவல்துறையினருக்கு என்ன மாதிரியான தண்டனை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துறைகள் இருக்கு, நிறைய வந்து டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து முக்கியமாக ஒரு மூணு டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரி தண்டனை கிடைக்குது, அவங்க என்ன மாதிரி தண்டனை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தாலுகா காவல்துறையினர், அதாவது லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தாலுகாவிலையும் பாத்தீங்க அப்படின்னா இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரிவுல வந்து இருப்பாங்க. இவங்களோட வேலையை பாத்தீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு மற்றும் வந்து குற்ற வழக்குகளை வந்து விசாரிக்கிறதுல பாத்தீங்கன்னா இவங்களோட வேலை வந்து இருக்கும். இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆர்ம்டு ரிசர்வ் ஆயுதப்படை பிரிவினர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலையும் பாத்தீங்க அப்படின்னா இருப்பாங்க. இவங்களோட வேலையை பாத்தீங்க அப்படின்னா கோவில் விசேஷம், இல்ல ஏதோ வந்து ஒரு திருவிழா நடக்குது, இல்ல வந்து ஒரு விஐபிக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், இல்ல வந்து சிறை கைதிகளை வந்து ஒரு கோர்ட்ல இருந்து வேற இடத்துக்கு மாத்துறாங்க, ஜெயிலுக்கு மாத்துறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான ஆர்ம்டு ரிசர்வ் வந்து இருப்பாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சிறப்பு காவல்துறை மற்றும் ஆயுதம் ஏந்திய காவல்துறை, அதாவது பெட்டாலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெட்டாலியனோட வேலை என்ன பாத்தீங்க அப்படின்னா இந்த கலவரம் ஏற்பட்டா, அதாவது வேற எதுவும் நமக்கு வந்து தகராறு ஏற்படுது, கலவரம் ஏற்படுது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு வந்து சிறப்பு படையினராக இவங்க வந்து வருவாங்க. சரி, இப்போ நம்ம சொன்ன இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்போ நம்ம சொல்ல போற இந்த காவல்துறை கிடைக்கக்கூடிய அந்த பனிஷ்மெண்ட்ஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சம்பந்தம் இருக்கு. அதாவது காவல்துறையினர், இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இவங்களுக்கு கீழே உள்ளவங்க தப்பு பண்றாங்க, அது வந்து குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்கள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுத படை பிரிவினருக்கு வந்து நாங்க வந்து மாத்துறோம், ஆர்மி ரிசர்வுக்கு இவங்களை வந்து நாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்றதெல்லாம் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்ல போறதை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய வரும். அதாவது லா அண்ட் ஆர்டருக்கு நமக்கு வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு அந்தந்த குடியிருப்புகள் வந்து இருக்கும். அதாவது காவல் நிலையங்களுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா அந்த குவார்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க ஆயுதப்படைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் ஒரு பகுதியில் போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கும். அதாவது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும். இவங்களுக்கு ஸ்டேஷன் போய் ரிப்போர்ட் பண்ணுறதே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய தூரமாக இருக்கும், லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும், சிரமமாக இருக்கும். இது மட்டுமே பண்ண மாட்டாங்க, ட்ரான்ஸ்ஃபர் மட்டுமே பண்ண மாட்டாங்க, டி ப்ரொமோஷன் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அவங்கள வந்து லா ஆர்டருக்கு மாற்றினாலும் அது வந்து அவங்க நடத்தின அடிப்படையில் தான், அவங்க செஞ்ச தவறுக்கு அடிப்படையில் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் லா ஆர்டருக்கு மாற்றுவாங்க. அப்படி மாற்றினாலுமே அவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன், அந்த ஹைக் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் ஆயிருக்கும். அப்புறம் டிஎஸ்பி, அவங்களுக்கு மேலே உள்ளவங்க எஸ்பி, ஜேஎஸ்பி, ஏஎஸ்பி இவங்களாம் வந்து தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து பட்டாலியனுக்கு மாற்றிடுவாங்க. பட்டாலியன் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு கொடுமையான விஷயம். அதாவது பெரிய பெரிய பதவிகள் இருந்துட்டு பட்டாலியனுக்கு மாற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ம்டு ரிசர்வுக்கு மாற்றும் போது கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கும். ஆனால் வந்து பட்டாலியனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகாம்கள் போட்டிருப்பாங்க. அந்த முகாமில் தூக்கி போட்டுருவாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா நியூ பேட்சுக்கு வந்து அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த நியூ பேட்ச்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் இருப்பாங்கன்னா நியூ ஸ்டூடெண்ட், அதாவது போலீஸ் சேரக்கூடிய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்க கூட வந்து சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரியா இருக்கும். இப்படி ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணியும் மறுபடியும் வந்து அந்த குறிப்பிட்ட காவலர் தப்பு பண்றாரு அப்படின்னா நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட காவலர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்மிஸ் பண்ற அளவு கூட போவாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜா வந்து அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு நடக்கிற ஒரு விஷயம் தான். அந்த பனிஷ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. இதுவே வந்து அந்த குறிப்பிட்ட காவலர் வந்து குற்றங்களுக்கு மேல குற்றம் பண்றாங்க, பெரிய குற்றங்கள் பண்றாங்க அப்படின்னா அது வந்து சிறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா காவலர்கள் தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவங்க சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு தாண்டி அவங்களுக்கு வந்து நிறைய கடுமையான தண்டனைகளும் விதிக்கப்படுது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமா நீங்க வந்து தெரிஞ்சிருப்பீங்க. காவல்துறையினர் தப்பு பண்ணா அவங்களை தண்டிச்சு இந்த மாதிரி தண்டனைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய மக்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. இந்த வீடியோ உங்க நண்பர்கள் ஒருவருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு வந்து ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.